ஷூட்டிங் எந்த காரணத்தை கொண்டும் நிற்கவே கூடாது, ஆரம்பிச்சோன்னா தலையே போனால் கூட ஷூட்டிங் நடந்தே ஆகணும் அப்படின்னாரு. சரி சார் பண்ணிடலாம் சார்னு. ஒரு ஷெட்யூலுக்கு பிரேக்லாம் கிடையவே கிடையாது. 2 நாள் 3 நாள் எங்கேயாவது போனோன்னா பிரேக், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன் அப்படின்னாரு. அதே மாதிரி ஆரம்பித்தோம். ஆனால் அவர் சொன்ன மாதிரி நான் அந்த 30 நாளில் படத்தை முடிக்க முடியல. அது அவர்கிட்ட சொல்லும்போது பரவாயில்ல சார் பண்ணலாம் சார் விடுங்க, நல்லா வந்துட்டுருக்கு, நல்லா பண்ணுங்க அப்படின்னாரு. முதலாவது என்னுடைய கேரியரை நான் இங்கே தான் டான்ஸ் மாஸ்டர் ஆரம்பித்தேன். பல பெரிய படங்களுக்கெல்லாம் இங்கே டான்ஸ் மாஸ்டர் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400-500 சாங் இங்கே பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கன்னடத்தில் ஒரு நடிப்பு, ஒரு இயக்கிறதுக்கு, படம் இயக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அங்கே போய் ஒரு 6 படங்கள், 5 படங்கள் இல்லை 6 படங்கள் நான் இயக்கியிருக்கேன். அதுவும் அந்த 6 படமும் ஒரே தயாரிப்பாளருக்கு நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரே தயாரிப்பாளருக்கு இன்றைக்கி காலையில் கூட ஒரு மெசேஜ் பண்ணார், சாரி பிரபு என்னால் வர முடியல, எனக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னாரு. சார் இல்லை சார் உங்களை மென்ஷன் பண்ணணும், நீங்கள் வந்து நல்லா இல்லை பிரபு ரொம்ப ப்ரெஷர் இருக்குது எனக்கு, இங்கே நான் வந்தால் எனக்கு தமிழும் தெரியாது, அதனால் நீங்கள் பண்ணுங்கள், ஆல் the best அப்படி சொன்னார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறதுக்கும் எனக்கு கொடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி நான் அந்த படம் அங்கெல்லாம் முடிச்சுட்டு நான் ஒரு 6 மாதம் யூஎஸ் போயிட்டேன். சரி வேறு ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனால நான் யூஎஸ் போயிட்டு திரும்பி இங்கே வந்தபோது நான் தமிழ்நாட்டில் தான் சென்னைக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் என் மிஸ்ஸஸ் சொன்னாங்க, இங்கே போயிடலாங்க, நம்ம இன்னும் மறுபடியும் எனக்கு நான் பசங்களுக்கு நான் படிக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்துட்டோம். நாங்கள் வந்ததுக்கப்புறம் நான் என்ன யோசித்தேன், சரி இதுக்கப்புறம் போய் படம் டைரக்ட் பண்ணுறது யார்கிட்ட போய் கேட்கறது அப்படின்னு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். இந்த மாதிரி உதயா சார் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார், இந்த மாதிரி எனக்கு ஒரு படம் பண்ணணும், நல்ல கதை இருந்ததுன்னா வாங்கன்னு சொல்லி. ரெகுலராக போய் சும்மா பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நிக்கில் முருகன் சார்கிட்ட நான் காண்டாக்ட் பண்ணி சொன்னேன், சார் உடனே நம்பர் கொடுங்க சார். நான் நம்பர் கொடுத்து பேசினேன். பேசின முதல் ரிங்லேயே ஃபோன் எடுத்தார். சொல்லுங்கள் சார் அப்படின்னாரு. சார் இது மாதிரி நான் வந்துட்டேன், வாங்க சார் வீடு வாங்க, ஆஃபீஸ் வந்துடுங்க சார் அப்படின்னாரு. ஸ்ட்ரைட்டாக ஆஃபீஸ் போனேன். ஆஃபீஸ் போனோன்னே சார் இது மாதிரி நான் என்னுடைய சார் சொல்லுங்கள் சார் பரவாயில்ல சார், என்ன சொல்லுங்கள் என்ன சொல்லுங்கள், இது மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு படம் பண்ணலான்னு இருக்கேன், ஏதாவது சொல்லுங்கள் சார், நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள் சார். பெரிய பட்ஜெட்லாம் படம்லாம் பண்ண முடியாது சார், அதனால எனக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணணும், அது மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாரு. அப்போது நான் வந்து ஆல்ரெடி ஒரு பண்ண கன்னட படத்தை தான் அவர்கிட்ட நான் சொன்னேன், சார் இதை தமிழில் ரீமேக் பண்ண சார். இல்லை சார் ரீமேக்லாம் வேணாம் சார், அதெல்லாம் முடியாது சார், சாரி சார், நம்ம நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள், அதிலே நம்ம பண்ணலாம் அப்படின்னாரு. சரி சார் நான் இருந்ததுக்கப்புறம் நான் ரெடி ஆச்சுன்னா உடனே சொல்கிறேன், சரி கூப்பிடுங்க சார் கூப்பிடுங்க சார் அப்படின்னாரு. அப்புறம் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என்னடா சொல்கிறது, சரி நம்ம ரீமேக் பண்ணி ஏதாவது சம்பாதிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தா இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அப்புறம் 2-3 நாள் கழித்து எனக்கு ஒரு ஆல்ரெடி நான் ஒரு பண்ணி வச்சிருந்த ஒரு கதையை ஒரு லைன் இருந்தது, அந்த லைனை போய் அவர்கிட்ட சொன்னேன், சார் இது மாதிரி ஒரு விஷயம் சார் அப்படின்னா. நல்லா இருக்கு சார், இது பண்ணலாம் சார், இதை நீங்கள் ஃபுல்லாக பண்ணி கொண்டு வாங்க சார் அப்படின்னாரு. ஃபுல்லாக பண்ணி கொண்டு போனேன் சார் இதான் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், சார் நான் கிட்டத்தட்ட நான் எவ்வளவோ கதை கேட்டிருக்கிறேன், அந்த கதை எல்லாமே லைனப்பில் இருக்குது. அடுத்து நான் யோகி பாபு சார் வச்சு ஒரு படமும் பண்ண போகிறேன், அதுக்கான ஒரு இதுவும் போயிட்டுருக்கு. ஸோ பார்க்கலாம் சார் எப்படி அமையுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். பண்ணி ரெண்டு ஸ்கிரிப்டை கொண்டு போய் நான் கொடுத்துட்டேன். அவர்கிட்ட ஒரு பெரிய பெருந்தன்மையாக எந்த ஹீரோ அப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஸ்கிரிப்டை படிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போனோன்னே எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. சார் ஃபஸ்ட் ஹாஃப் படிச்சிட்டேன் சார், சூப்பர் சார், செம்மையாக இருக்குது சார், வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே செகண்ட் ஹாஃப் படிச்சுட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னாரு. ரொம்ப thanks அப்படின்னேன். வீட்டுக்கு போய் உட்காந்து சேர்றது ஒரு 10 ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே சார் படம் பண்ணுறோம் சார், கன்ஃபார்ம் சார், மற்ற ஃபார்மாலிட்டி தான் பேசிடலாம் வாங்க அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எல்லா விஷயத்தையும் இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன சீனாக சொன்னார். ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, பண்ணலாம் அப்படின்னாரு. நான் நிறையா ப்ராஜெக்ட் வச்சுருக்கேன், ஆனால் இது நான் நடிக்கிறதுக்காக முதல்ல இந்த படத்தை நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார். சார் ஓகே சார், சார் அப்புறம் நேரம் வாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு பென்ஸ் பார்க் ஹோட்டலில் மீட் பண்ணி அவரை பற்றி பேசினேன். அப்போது தயாரிப்பாளர் பன்னீர்செல்வம் சார், அவங்க தங்கவேல் சார் எல்லாரையும் அங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தார். இவர் தான் டைரக்டரு. இவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு வாட்டி கதை சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு டே அவங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் மறுபடியும் அந்த ஸ்கிரிப்டை தவிர நான் மறுபடியும் ஃபுல்லாக கதை சொன்னேன். கதை சொன்னோன்னே எல்லாருமே ஒரேடியாக ரொம்ப நல்லா இருக்குது சார், இம்மீடியட்டாக பண்ணலாம் அப்படின்னாங்க. ஆனால் பட்ஜெட் கன்ஸ்டன்ட்லாம் சார் பண்ணணும், இந்த படம்லாம் பெரிய அளவுக்குலாம் நான் பண்ண முடியாது, நீங்கள் எனக்கு வந்து ஒரு 35 நாள் 30 நாளில் ஷூட்டிங் முடிக்கணும், இவ்வளோ தான் பட்ஜெட், ஒரு 1.5 கோடி அதுக்குள்ளே முடிச்சிடணும் சார் அப்படின்னாரு. நான் என்னடா இது சார், இல்லை சார் படத்தில் ஆக்ஷன்லாம் பெருசாக இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், நீங்கள் பண்ணுங்கள், ஆனால் இதுக்குள்ளே பண்ணி முடிங்க அப்படின்னாரு. என்னுடைய கோ டைரக்டர் சங்கர் கூட இருக்க சொல்லி வந்தார். சார் என்ன சார் கதை சொல்லிட்டு வெளியே வந்துட்டீங்க, இதை எப்படி சார் நீங்கள் இதுக்குள்ளே முடிக்க போகிறீங்க? நான் சரிங்க பார்ப்போங்க, ஏதாவது ட்ரை பண்ணுவோம், ஏன்னா இவ்வளோ ஐடியா இல்லாமல் அவரும் ஓகே சொல்ல மாட்டார்ல அப்படின்னு. அந்த டே ஒன்ல ஆரம்பித்த உதயா சாரோட டெடிகேஷன் அந்த நாள்லேருந்து இப்போ நான் பேசுகிற இந்த செகண்ட் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் சார் இதை எப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம்னு சொல்லி கரெக்டாக ஷெட்யூல் போட வச்சார். கரெக்டாக இந்த ஷெட்யூலில் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், ஷூட்டிங் எந்த காரணத்தை கொண்டும் நிற்கவே கூடாது, ஆரம்பிச்சோன்னா தலையே போனால் கூட ஷூட்டிங் நடந்தே ஆகணும் அப்படின்னாரு. சரி சார் பண்ணிக்கலாம் சார்னு. ஒரு ஷெட்யூலுக்கு பிரேக்லாம் கிடையவே கிடையாது, 2 நாள் 3 நாள் எங்கேயாவது போனோம்னா பிரேக், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன் அப்படின்னாரு. அதே மாதிரி ஆரம்பித்தோம். ஆனால் அவர் சொன்ன மாதிரி நான் அந்த 30 நாளில் படத்தை முடிக்க முடியல. அது அவர்கிட்ட சொல்லும்போது பரவாயில்ல சார் பண்ணலாம் சார் விடுங்க, நல்லா வந்துட்டுருக்கு, நல்லா பண்ணுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறமா அவர் நாட்களை எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்தாரு. இந்த பட்ஜெட் சொன்னார், இந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னாரு. சார் அப்புறம் சொன்னார், பட்ஜெட் இல்லை சார் நல்லா வந்துட்டு இருக்கு, இப்போ எதுக்கு பிரேக் பண்ணணும் அப்படின்னு தயாரிப்பாளர்கள்லாம் எதுவுமே பிரேக் பண்ணாதீங்க, அவங்க கேட்குறத கொடுங்க அப்படின்னாரு. நான் படத்தில் ஆரம்பத்தில் ஒன்றே ஒன்று சொன்னேன், சார் இந்த படத்தில் மற்றது வேணால் எப்படி வேணால் பண்ணிடலாம் சார், நீங்கள் பார்த்த அந்த பஸ் சீக்வன்ஸு அதுதான் முதல்ல நான் கதை சொல்லும்போது சொன்னது. இந்த பஸ்ஸு சீக்வன்ஸ் ஒரு பெரிய சீக்வன்ஸு சார். ஏன்னா நான் பண்ண அத்தனை படமும் கன்னடாவில் ஆக்ஷன் படம், ஆக்ஷன் படத்தில் கொஞ்சம் பேர் வந்ததுக்கு எனக்கு. அதனால் அந்த சீக்வன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணணும் சார். அப்புறம் கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் ஒன்று, அப்புறம் இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு பெரிய சீக்வன்ஸ் இருக்குது. இந்த 3 சீக்வன்ஸ் சூப்பராக பண்ணிடணும் சார். அப்புறம் ஏதாவது ஒரு நல்ல மாஸ்டர் வேணும் சார், அப்போ தான் நல்லா வரும் அப்படின்னாரு. அது பதிலாக நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை பதிலாக நீங்கள் கவலைப்படாதீங்க, அப்புறம் நான் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விடுங்க, பெரிய மாஸ்டர் வருவாங்க அப்படின்னாரு. அப்புறம் ஸ்டன் சில்வா, ஆனால் சும்மா சொல்கிறாரு போருக்கு ஸ்டன் சில்வா இந்த பட்ஜெட் நம்ம கொண்டு கொடுத்துருக்கு. அப்புறம் நான் வர வைக்கிறேன் அப்படின்னாரு. ஸ்டன் சில்வா மாஸ்டர் வந்தார். வந்த உடனே எனக்கு அப்பாடா கதை ஓகே ஆயிடுச்சுல, கார் வாங்கிடலான்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். அவர் வந்த உடனே அழகாக வந்தார். வந்த உடனே எக்ஸிக்யூஷன்றது நான் அப்போது அவர்கிட்டேருந்து நிறையா கற்றுக்கிட்டேன். ஒரு பஸ்ஸில் எப்படி பண்ண வைக்கணும், அது என்ன மாதிரி பண்ண வைக்கணும்னு உயிரை கொடுத்து அந்த நம்ம பஸ்ஸை டாஃபில் பண்ண அவர் உயிரை கொடுத்து வேலை செஞ்சார்ன்றது எனக்கு தெரியும். ஆனால் அதை விட மாஸ்டர் உயிரை கொடுத்து அதில் வேலை செஞ்சார். அதில் சில ஷார்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பைக்கில் கீழே உட்காந்துட்டு காரு கேமரா அலெக்ஸா மினியை கையில் பிடிச்சிக்கிட்டு எனக்கு பயம், அலெக்ஸா கிலெக்ஸா போயிடும். அப்படி ஒரு பயங்கரமான அவர் ஒரு ஸ்டண்ட்மேன் மாதிரி இறங்கி வேலை செஞ்சார். அந்த ஃபைட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதே மாதிரி கிளைமேக்ஸ் ஃபைட், இந்த இன்ட்ரோல் பிளாக்கோட ஒரு பெரிய சீக்வன்ஸு. படம் பார்க்கும்போது இப்போ எல்லாருமே நேற்று எல்லாருமே பார்த்தாங்க. பார்த்துட்டு யாருமே அப்படியே ஸ்டன்னாக இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப thanks. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து இந்த படத்துக்கு எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த ஏஎல் உதயா சார். எனக்கு அவர் ஒரு வாட்டி மேடைக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். உதயா சார், நான் உங்கள் முன்னாடி அவரை ஹக் பண்ணுறேன். ஏன்னா இந்த ஒரு மனுஷன் இல்லைன்னா இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப சாத்தியமே கிடையாது. எந்த நெகட்டிவிட்டி எப்படி யார் சரௌண்டிங்கில் பேசினாலும் நான் நினச்சேன் எப்படி இதையும் தாங்கிட்டு எப்படி சார் தூங்குறீங்க அப்படின்னாரு. தூங்குற வரைக்கும் அந்த கவலை இருக்கும் சார், தூங்குனதுக்கப்புறம் கவலையை தூக்கி போட்டு தூங்கினே இருப்பேன் நான், அவ்வளோதான் அப்படின்னு. ஸோ இந்த படம் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நிச்சயமாக அமையும். அதே மாதிரி இந்த படத்தில் சாங்கு கோரியோகிராஃப் சாங் பண்ணும்போது என்னடா இவர் எப்படி ஆட வைக்கிறது, ஆடிடுவாரா சார், டான்ஸ் இருக்குது சார், பண்ணல சார், பண்ணல சார், இப்படி தான் பேசுவார், பண்ணல சார், பண்ணல சார், நான் ஜெயந்தி மாஸ்டரில் கிளாஸ் பண்ணேன், சரி சார் ஓகே. ரிஹர்சலுக்கு ஒரு 3 நாள் ரிஹர்சலுக்கு வந்தார். அந்த 3 நாள் ரிஹர்சல் வந்துட்டு ஷூட்டிங் ஆரம்பித்து ரிஹர்சல் வந்தார். இந்த சந்திரிகான்னு ஒரு டான்ஸ் மாஸ்டர் அவங்க தான் வந்திருக்காங்க. அவங்க தான் இந்த படத்தில் எல்லா சாங்கும் பண்ணாங்க. அவங்கள்ட்ட சொல்லி எல்லாத்தையும் ஸ்டெப், இந்த ஸ்டெப்ஸ் வேணும், இந்த ஸ்டெப்ஸ் வேணும், அந்த ஸ்டெப்ஸ் வேணும், எந்த ஸ்டெப்ஸும் வேணான்னு சொல்லாமல் எல்லாத்தையுமே அழகாக பண்ணார். இந்த மாதிரி சில பேர் பெரிய ஹீரோக்கெல்லாம் சொல்லுவாங்க மாற்றுங்க சார், மாற்றிடுங்க சார். ஆனால் என்னையுமே எதையுமே மாற்றுங்கன்னு ஒரு வார்த்தை சத்தியமாக சொல்லவே இல்லை. அவர் எல்லாத்தையுமே ரொம்ப நீட்டாக பண்ணார். ஃபைட்லேயும் ஆகட்டும் எல்லாட்டும்.